ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்புகளை பற்றியும், தமிழ் புத்தாண்டு அன்று நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. தமிழ் ஆண்டுகள் நமக்கு மொத்தம் அறுபது ஆண்டுகள் அமைந்துள்ளன. இந்த அறுபது தமிழ் ஆண்டுகளையும் நாம் சித்திரை மாதத்தினுடைய ஒன்றாம் நாள் தமிழ் பிறப்பாக நாம் கொண்டாடி மகிழ்ந்து வருகிறோம். அந்த வகையிலே இந்த ஆண்டு சித்திரை மாதம் நமக்கு ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ் புத்தாண்டு அமைய இருக்கின்றது. இந்த பிறக்க போகின்ற தமிழ் புத்தாண்டானது குரோதி ஆண்டாக நமக்கு பிறக்கிறது. இந்த ஆண்டு பிறப்பதற்கு முன்பாகவே இந்த ஆண்டை பற்றிய ஒரு சிறிய பயம், இந்த ஆண்டுல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய கேள்விகள், நிறைய குழப்பங்கள் ஒவ்வொருவருடைய மனதிலேயும் அமைந்திருக்கிறது. அதற்கெல்லாம் தீர்வு தருவதற்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. அதை தாண்டி அந்த அன்னைக்கு நாம என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அனைத்தையும் பலமுறை நாம ஒவ்வொரு ஆண்டுகள் பார்த்து கொண்டே இருந்தாலும் இந்த ஆண்டு சிறப்பாக என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிற தகவலையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இடைக்காடார் அப்படிங்கிற ஒரு சித்தரினுடைய பாடல்களின் மூலமாக ஒவ்வொரு தமிழ் ஆண்டும் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு அவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். எழுதி வைத்திருக்கிறபடியே தான் ஒவ்வொரு ஆண்டுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலம் காலமாக அவருடைய வாக்கை அடிப்படையாக கொண்டுதான் அந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, குரோதி ஆண்டுக்கு மட்டும் ஏமா இவ்வளோ பயமுறுத்துறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. குரோதம், பகை, கொள்ளை, அது இல்லாம உலகத்துல நிறைய இயற்கை சீற்றங்களினால் பேரழிவுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஆண்டுல நடக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. நாங்களும் அதை கேட்டுக்கிறோம். எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது இந்த ஆண்டை நினைக்கும் போது அப்படின்னா, கொரோனா அப்படிங்கிற ஒரு பெரிய நோயை கடந்து இந்த உலகமே இன்றைக்கு மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறது. அது ஒரு கடுமையான காலம் தான் இல்லையா? அது மாதிரி நாம வாழ்க்கையில என்ன வகையான பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து எவ்வாறு மீள்வது அப்படிங்கிறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழியும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த குரோதி ஆண்டை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல அதை தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில பிரச்சனைகள் உலகத்துல ஏற்படுகிற போது நம்முடைய பிரார்த்தனைகளினாலும் நம்முடைய வலிமையான தெய்வ நம்பிக்கையினாலும் நாம் மேற்கொள்ளக்கூடிய நல்ல ஒழுக்கமான வாழ்க்கையினாலும் நமக்கு இறையருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்கும். இதுல நம்பிக்கை வைத்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை எடுத்துட்டு போங்க. கண்டிப்பான முறையில இந்த ஆண்டு நமக்கு ஒரு நல்ல ஆண்டாகவே அமைவதற்கு நாம் தெய்வ வழிபாட்டோடு இந்த ஆண்டை துவங்கலாம். சரி, குரோதி ஆண்டினுடைய தெய்வ வழிபாடு எதிலிருந்து துவங்குவது அப்படின்னா முதல் நாள் வழிபாட்டுல இருந்தே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்போதும் போல பதிமூன்றாம் தேதியே உங்களுடைய இல்லத்தை எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி நல்லா அடுத்த நாளைக்கு பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு பூஜை அறையை நல்லா தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வீடெல்லாம் நம்ம வருஷப்பரப்புக்கு எப்படி சுத்தம் பண்ணுவோமோ அதே மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முக்கனிகள், அதாவது மா, பலா, வாழை, இது மூணு கிடைச்சா வாங்கிக்கோங்க. சில பேருக்கு பலாப்பழம் கிடைக்கும், சில பேருக்கு பலாப்பழம் கிடைக்காது, சிலருக்கு மாம்பழம் கிடைக்கும், சிலருக்கு மாம்பழம் கிடைக்காது. ஆனா எந்த நாடாக இருந்தாலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் வாழைப்பழம் கண்டிப்பா கிடைக்கும். அதனால என்ன பழம் கிடைக்கிறதோ அந்த பழம் வாங்கிக்கோங்க. மூன்று பழங்களும் கிடைத்தால் வாங்கி வைத்துக் கொள்வது சிறப்பானது. வெத்தலை பாக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சமா மலர்கள். இது இல்லாம நம்ம வீட்டில இருந்து நாம எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டிய பொருட்கள் அப்படின்னு சிலது இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். ஒரு பணக்கட்டு, பணக்கட்டு அப்படின்னு உடனே எங்ககிட்ட வந்து ஐநூறு ரூபா பணக்கட்டெல்லாம் இல்லையே அப்படின்னு நீங்க யாருமே யோசிக்க வேண்டாம். பத்து ரூபா கட்டா இருந்தா கூட வச்சுக்கலாம். இல்ல கட்டா இல்ல அப்படின்னா நோட்டுகளை நீங்க வச்சுக்கலாம், நாணயங்கள் வச்சுக்கலாம், தங்க காசு, வெள்ளி காசு, அல்லது தங்க நகை அல்லது வெள்ளி நகை, இல்ல என்ன இருக்கோ ஏதாவது ஒண்ணு நீங்க வச்சுக்கலாம். கையில ஒரு வளையல் தாம்மா போட்டிருக்கிறோம் அப்படின்னா அந்த வளையலை கூட கழட்டி நீங்க அதுல வச்சுட்டு காலையில பார்த்துட்டு திரும்ப அதை எடுத்து நீங்க உங்க கையில மாட்டிக்கலாம். ஒரு சின்ன மோதிரம் தாம்மா போட்டிருக்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, அதை எடுத்து நீங்க அந்த தாம்பாளத்துல வச்சுட்டு காலையில எடுத்து அந்த மோதிரத்தை நீங்க போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு தங்க நகை. இது மாதிரி உங்களுடைய அந்த காலையில பார்க்க வேண்டிய கனி காணுகிற தாம்பாளத்திற்கு தேவையான விஷயத்தெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லாம சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்காக நாம கொஞ்சம் பழங்கள் வாங்கிக்கலாம். சிறப்பா ஏதாவது நெய்வேத்தியம் பண்ண போறீங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் இல்லைன்னா பாயசம், இந்த மாதிரி ஏதாவது செய்வதற்கு உண்டான பொருட்கள் வாங்கி வச்சுக்கலாம். இவைதான் தேவையான பொருட்கள். இப்ப ஏன் அப்படி தேவையான பொருட்கள் சொல்றேன்னா, நிறைய பேர் வீடியோ பார்க்கும்போது நீங்க சொல்றீங்க, அம்மா நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த பொருளை தான் அப்படியே ஒரு லிஸ்டா எழுதிட்டு போய் நாங்க கடையில இருந்து வாங்கிட்டு வந்துடுறோம், அதுல எங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. அதனால உங்களுடைய வசதிக்காகவே நான் சொல்றேன், இதுல என்ன இருக்கோ வச்சுக்கோங்க, இல்ல அப்படின்னா கவலையே பட வேண்டாம். இத்தனை பொருட்களையும் நாம தயார் பண்ணி வச்சுட்டு நம்ம வீட்டுல மஞ்சள் வச்சிருப்போம், குங்குமம் வச்சிருப்போம், இந்த மங்கள பொருட்களையும் நாம இதோட சேர்த்து கொள்ளலாம். இப்ப இந்த தாம்பாளத்தை இரவு நீங்க தயார் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி வாழைப்பழம், அதுக்கப்புறமா மாம்பழம், அதுக்கப்புறம் பலாப்பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், மலர்கள், நகை, பணம், ஒரு கண்ணாடி, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, இதை எல்லாத்தையும் ஒரு சின்ன தாம்பாளத்துல வச்சுக்கோங்க. மங்கள பொருட்கள் இன்னும் நிறைய இருக்கு, நாங்க வச்சுக்கலாமான்னு சில பேர் கேக்குறீங்க. அது உங்களுடைய சௌகரியம். எளிமையா அத்தியாவசியமா இருக்க வேண்டிய பொருட்கள்னு சிலது இருக்குல்ல, அதுல என்னென்ன இருக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். கண்ணாடி இருக்கணும், நாணயங்கள் இருக்கணும், அல்லது ரூபாய் நோட்டுகள் இருக்கணும், பழங்கள் இருக்கணும், வெத்தலை பாக்கு இருக்கணும், ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. இவ்வளவுதான். மித்தது எல்லாமே உங்களுடைய வசதியை பொறுத்து. இந்த எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு வீட்டுல வந்து நாங்க வந்து ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறோமா, நாங்க ஆளுக்கு வந்து ஒரு ஒரு அறையிலையும் படுத்திருக்கிறோம் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க படுக்கிற அறை எத்தனை இருந்தாலும் படுக்கிறவங்க உங்க தலைமாட்டுக்கு பக்கத்துலயே அந்த தாம்பாளத்தை வச்சுக்கோங்க.
ஒரு ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா பழங்களை பிரிச்சு கூட நீங்க அந்த மாதிரி தாம்பாளத்தை வச்சுட்டு காலையில் எழுந்த உடனேயே முதன் முதல்ல நம்ம கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி அதை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏஞ்ச உடனே முதல்ல கடவுளை கண்ணை மூடியே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, இந்த ஆண்டு எங்கள் எல்லாருக்குமே நல்ல ஆண்டாக, மகிழ்ச்சியான ஆண்டாக, எங்களுடைய வாழ்க்கையின் உயர்வை நோக்கி நாங்கள் நகரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையணும் அப்படின்னு உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே மெதுவா கண்ணை திறந்து அந்த தாம்பாளத்தை பாருங்க. அதுல இருக்கிற கனிகளை பாருங்க, அதுல இருக்கிற நாணயங்கள், பண நோட்டுகள், அதுக்கப்புறமா நகைகள், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கண்ணாடி எடுத்து அதுல உங்களுடைய முகத்தை பாருங்க. பார்த்த பிறகு அதை அப்படியே கையால தொட்டு உங்களுடைய கண்ணுல ஒத்திக்கோங்க. இந்த ஆண்டு இந்த நல்ல காட்சியை நான் பார்த்தது போலவே என்னுடைய கண்களுக்கும் நல்ல காட்சியாக, என்னுடைய வாழ்க்கையும் நல்ல முறையில மகிழ்ச்சி அமையணும், இறைவா அதற்கு நீ அருள் புரியணும் அப்படின்னு இறைவனை முழுமையா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தாம்பாளத்தை அப்படியே வச்சிருங்க. அடுத்து குழந்தைங்க எழுந்து பார்க்க போறாங்கன்னா சின்ன பிள்ளைங்க டக்குன்னு கண்ணு முழிச்சிருவாங்க. அவங்க கிட்ட மொதல் நாளே சொல்லி வைங்க, கண்ணு காலையில எழுந்த உடனே இதை பார்த்துட்டு தான் சாமி நீ எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா குழந்தைங்களும் ஞாபகமா அதை செய்வாங்க. எல்லாரும் இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க போய் வழக்கமான உங்களுடைய காலை கடன்கள் குளிச்சு இழிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் இந்த தாம்பாளத்தை பார்த்துட்டாங்களா அப்படியே கொண்டு போய் பூஜை அறையில இதை நீங்க வச்சிடலாம். பூஜை அறையில வச்ச பிறகு காலையில சுவாமிக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஏதாவது விசேஷமா நீங்க பலகாரம் ஏதாவது பதார்த்தம் பாயசம் இப்படி ஏதாவது செய்ய போறீங்கன்னா வச்சு படைக்கலாம். எதுவுமே செய்ய முடியலன்னா இந்த பழங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே அப்படியே சுவாமிக்கு வச்சு நல்ல ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி எம்பெருமான உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணி இந்த பழங்களெல்லாம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த நகை உங்களுடைய நகையா இருந்தா அந்த நகை எடுத்து நீங்க போட்டுக்கலாம். இது தவிர அன்றைக்கு போய் வாங்கி கொண்டு வர வேண்டிய பொருட்கள் அப்படின்னு எப்போதும் நான் சொல்ற மாதிரி சிறப்பான பொருட்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு மஞ்சள், இன்னொன்னு கல்லுப்பு. அன்னைக்கு காலையில தான் போய் வாங்கணுமான்னு சில பேர் கேட்குறீங்க. அன்று காலையில் வாங்குவது மிக மிக சிறப்பானது. இல்ல நாங்க வயசானவங்க எங்களால முடியாதுங்க போயெல்லாம் வாங்கிட்டு வரத்துக்கு ஆள் இல்லைன்னா முதல் நாளே நீங்க வீட்டுல இந்த சாமான்லாம் வாங்குறீங்கல்ல அதோட சேர்த்து வாங்கி வச்சுக்கோங்க. காலையில எடுத்து சுவாமி அறையில வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதை என்ன பண்றது, வழக்கமா நம்முடைய சமையலுக்கு நீங்க அதை சேர்த்து கொள்ளலாம். அந்த கல்லுப்பு உங்களுடைய சமையலுக்கு வச்சுக்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அது பூஜை அறையில இருக்கட்டும். இந்த பழங்கள் மற்ற பொருட்கள்லாம் நீங்க நைவேத்தியம் பண்ணோன்னே எடுத்து எல்லாருக்குமே நீங்க சாப்பிட கொடுத்துடலாம். அதுல வச்சிருக்கக்கூடிய அந்த நாணயங்களை எடுத்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, உற்றார் உறவினர், அண்ணா தம்பி எல்லாருக்கும் அதை பரிசாக கொடுக்கலாம். புத்தாண்டு அன்னைக்கு எல்லாரும் காசு கொடுப்பாங்க. இப்பெல்லாம் அந்த வழக்கம் நிறைய பேருக்கு மறந்து போச்சு. அப்புறம் மிச்சம் இருக்கிறத கொண்டு போய் நம்முடைய பணப்பெட்டி, அதாவது நீங்க பையில வச்சிருந்தாலும் சரி, பெட்டியில இருந்தாலும் சரி, ஒரு பெட்டகத்துல வச்சிருந்தீங்கனாலும் சரி, லாக்கரா இருந்தாலும் சரி, அதுல கொண்டு போய் அந்த நாணயங்களையோ அந்த ரூபா நோட்டுகளையோ தங்க நகையோ வெள்ளி நகையோ அன்னைக்கு நம்ம போட்டது போக என்ன மிச்சம் இருக்கோ அதை கொண்டு போய் நம்ம கடவுளை வேண்டி இந்த ஆண்டு எனக்கு நிறைய செல்வம் பெருகணும், நிறைய வருமானம் வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இது வச்சுக்கலாம். இத கனி காணுதல் அப்படின்னு நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க.
இந்த வழிபாடு எல்லாருமே செய்யலாம். வழிபாட்டுக்குரிய சிறப்பான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஏழு மணி ஐம்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரைக்கும். இல்ல குழந்தைங்கெல்லாம் எழுந்திருக்க கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னா பத்து மணியிலிருந்து பதினோரு மணி பதினைந்து நிமிடம் வரைக்கும் நாம் இந்த தமிழ் வருட பிறப்பினுடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இல்ல நிறைய பெண்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அன்னைக்கு நாங்க வந்து மாதவிடாய் ஆயிட்டோங்க, நாங்களும் பார்க்கலாமா? தாராளமா பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன இதை கொண்டு பூஜை அறையில வைக்க சொல்றது, பூஜை அறையில விளக்கேத்துறது, சாமி கும்பிடுறது, இதெல்லாம் குழந்தைங்களையோ கணவரையோ விட்டு செய்ய சொல்லுங்க. கனி காணுதல் எல்லாருமே காணலாம். இதுக்கு தீட்டோ அல்லது ஏதாவது ஒரு வரையறையோ இவங்க பார்க்கக்கூடாதா அவங்க பார்க்கக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் வேணாலும் பார்க்கலாம். இதை நாம செய்கிற போது நம்முடைய குலதெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்குறோம். ரெண்டு பேருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இது கனி காணக்கூடிய நிகழ்வு. இது தாண்டி இந்த குரோதி ஆண்டில் சிறப்பாக நாம் சில தெய்வங்களை இருக்க பிடித்து கொண்டு வழிபாடு செய்தால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நமக்கு நல்ல வரவுகள் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. அதாவது சில பேர் இந்த புத்தாண்டு பலன்கள்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு ஆதாயம் வந்து ரொம்ப கம்மியா இருக்குங்க, ஆனா செலவு வந்து ரொம்ப நிறைய இருக்குது, நாங்க என்ன பண்றது நாங்க என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பொதுவான சில வழிபாடு நான் சொல்றேன். இந்த ஆண்டு முழுக்க அதை நீங்க செஞ்சு பாருங்க. மிகப்பெரிய துன்பங்களே வந்தாலும் அந்த துன்பங்கள் நம்மள ஒண்ணும் செய்யாம அதை கடந்து செல்வதற்கான இறையருளை கண்டிப்பா பெற முடியும். இந்த குரோதி ஆண்டினுடைய ராஜாவாக, அதாவது ஒவ்வொரு ஆண்டுக்கும் நவகிரகங்கள்ல ஒரு ராஜா ஒரு மந்திரி இப்படி அமைவார்கள். அது மாதிரி இந்த குரோதி ஆண்டினுடைய ராஜாவாக வரப்போறது யாரு அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிற கிரகம். செவ்வாய்னாலே சூடு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால்தான் விபத்துக்களும் தீயினால் வரக்கூடிய பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பயப்படுறதுக்கு காரணமே செவ்வாய் தான். இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இந்த ஆண்டில் இருக்கும். அதை விட இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? அவருக்கு மந்திரியா வரக்கூடியவர் யாருன்னா சனீஸ்வரர். ரொம்ப நல்ல கிரகங்கள்லாம் சேர்ந்து ஆட்சி பண்றதுனாலதான் இந்த ஆண்டை பார்க்கும் போது இவ்வளவு பயம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. நான் உங்களுக்கு இதை ஏன் ஜோதிட ரீதியாகவே இவ்வளவு விளக்கமா நான் சொல்றேன் அப்படின்னா, எல்லாருக்கும் இந்த ஒரு பயம் இருக்கு. எப்படிங்க நம்ம தப்பிக்க போறோம் அப்படின்னா நீங்க ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம். முதல்ல எல்லாத்துக்கும் தலைவனான சிவபெருமான், அவரை பிடிச்சுக்கோங்க. அவரை பிடிச்சா எந்த கிரகத்தின் தொல்லையும் நமக்கு கிடையாது. செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்திற்கு மிக உயர்ந்த அருள் பெற்று தரக்கூடிய தலைவனாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக இருந்தால் செவ்வாயினுடைய தாக்கத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ள முடியும். இதை நான் பல பதிவுகள்ல உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். செவ்வாய் தோஷம் நீங்குவதற்கே முருகனை எவ்வாறு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த ஆண்டுக்கு ராஜாவாக செவ்வாயே இருந்தாலும் செவ்வாய்க்கு ராஜாவாக முருகப்பெருமான் இருக்கிற காரணத்தினால முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுகிற போது பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்து நாம் தப்பித்து கொள்ள முடியும். ஒண்ணு.
ரெண்டாவது, சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லும் போதே நீங்க ஒரு தெய்வத்தை ஞாபகம் வச்சுக்கணும், ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை இருக்க பிடிச்சுக்கிட்டோம்னா சனீஸ்வரரினுடைய பிரச்சனைகள்ல இருந்து நாம வெளியே வர முடியும். இந்த ரெண்டு தெய்வத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விபத்துக்களை எல்லாம் தவிர்ப்பதற்குரிய கடவுளாக நமக்கு பைரவர் அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அதே மாதிரி நரசிம்மமூர்த்தி இருக்கிறார். நான் சைவத்துல வழிபடுறவங்களுக்கும் சொல்றேன், வைணவத்துல வழிபடுறவங்களுக்கும் நான் சொல்றேன். இது போன்ற தெய்வங்கள்ல உங்களுக்கு எந்த தெய்வம் வழிபாட்டுக்கு இஷ்டமான தெய்வமோ அந்த தெய்வத்தை பிடிச்சுக்கோங்க. அம்பாள், நம்ம ராகு காலத்துல அம்பிகைய போய் எப்படி பூஜை பண்ணி வழிபாடு பண்ணி சிறப்பான நலன்களை பெறுகிறோமோ, மகிஷாசுர மர்தினியாக துர்க்கையாக விளங்கக்கூடிய அம்பாள். இப்படி யாருக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை பிடிச்சுக்கோங்க. குல தெய்வத்தையும் அந்த தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. எந்த வகையான பிரச்சனையும் நினைச்சு நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஆண்டாக, சிறப்பான ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதை தாண்டி இந்த ஆண்டுல நிறைய பிரச்சனைகளை நம்ம கடந்து நம்மளை கைப்பிடிச்சு காப்பாத்தி கூட்டிட்டு போற விஷயம் என்ன அப்படின்னா, நாம செய்யக்கூடிய அன்னதானம். இந்த அன்னதானம் அப்படிங்கிறத நான் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நம்முடைய எந்த யூடியூப் பதிவு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, அன்னதானத்தை பத்தி நான் சொல்லாம இருக்கவே மாட்டேன். நம்முடைய வினைகளின் அளவை குறைத்து, நம்முடைய கர்ம வினைகளோ ஜென்ம வினைகளோ என்ன வேணா பேர் வச்சுக்கோங்க, நம்முடைய வினையின் அளவுகளை குறைத்து நம்மளை கை தூக்கி காப்பாத்தி விடக்கூடிய ஒரு மிகப்பெரிய புண்ணியத்தை தரக்கூடிய அற்புதமான தானம் எது அப்படின்னா அன்னதானம் தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அவங்க அவங்களால என்ன முடியுமோ அந்த அன்னதானத்தை நீங்க கண்டிப்பா செய்யுங்க. ஒத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு எறும்புக்காவது சாப்பாடு போடுங்க, ஒரு நாய்க்காவது ஒரு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு அன்னதானம் அப்படிங்கிறத ஒரு உயிருக்கு உணவளிக்கக்கூடிய தானத்தை செய்யுங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த சித்திரை மாசம் பிறந்த உடனே ஒரு முறை கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்க. குலதெய்வத்தை தாண்டி எந்த பிரச்சனையும் நமக்கு வரவே வராது. குரோதி வருடத்தை கூட நமக்கு நட்பான வருடமாக, ஒரு நல்ல ஆண்டாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையை இறைவன் நமக்கு நிச்சயமாக அருள்வார். நம்முடைய ஆத்ம ஞான மையத்தினுடைய அன்பர்கள் அனைவருக்குமே நம்முடைய ஆத்ம ஞான மையத்தின் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.